பூவா தலையா பொறுத்திருந்து பார்ப்போம்.
Line umpires.
Taken court Akshaya college.
எழுத்துறா.
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது, உறுதியானது. நடுவர்களாக சதாசிவம் அவர்களும் அவர்களோடு இணைந்து கார்த்திக் அவர்களும்.
Line umpires.
Line umpire
Line umpire காணா.
get ready. Chennai பட்டணமும் கோயமுத்தூர் அக்ஷயா கல்லூரியும் மாணவிகளும் குமணலிங்கத்திலே கால்பதிக்க உள்ளார்கள். ரைடிங் சென்னை. அருமையான பிடி, இது கோயமுத்தூருக்கே உண்டான பிடி.
அவுட்டான பிளேயர்ஸ் அப்படியே உட்காந்துருப்பா.
அந்த சின்ன பிள்ளைங்க விளையாண்டதில்ல, அதோட பிஏ டீம் அது. கல்ச்சுரல்னு விளையாண்டாங்கல்ல. ம், அது ஏ டீம்.
பாப்பா காதில் கம்மலை கட்டு பாப்பா.
அஃபிஷியல் போடுங்க. அப்புறம் நம்பரை கரெக்டாக சொல்லிட்டு.
இப்போட்டியை தொடர்ந்து
ஐபோன்.
ஏதோ அக்கோதிங் போட்டாலும்
அழகான பிடி. இப்போட்டியை தொடர்ந்து குமணன் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ திருப்பூர் அணியினரும் புத்தர் கோயம்புத்தூர் அணியினரும். இது சென்னையினுடைய பிடி, பட்டணத்து பிடி. அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது.
ஏய்
கேமரா ஸ்க்ராட்ச் வரும். ஒயர் ஏதோ ஆடுதுன்னு நினைக்கிறேன்.
இது பார்த்து
அதுதான் அது ஏதாவது இந்த டேபிள் ஆடும். இந்த ஒயர்லாம் அங்கிட்டு இங்கிட்டு எடுத்து வச்சு அந்த பேக்கெல்லாம் தூக்கி வச்சிருக்கோம்ல.
டேய் நீ சொல்லி காமிக்கிற பத்தி அவரை தள்ளி விட்டுட்டா கேமரா போல தலையில
அணியின் எண்ணிக்கை கோயம்புத்தூர் அணியினர் 9 வெற்றி புள்ளிகளும் சென்னை அணியினர் 2 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அங்க ஊ ஆ ஊ அதே வருது சட்டி அது எவ்வளோ அந்த மூணு ஓரக்கு எவ்வளோ லேட்டாக இருந்தது. நீ இப்போ ஒரு ஐடியா அடிச்சு விடு பார்க்கல. சட்டி
3 பாயிண்ட்.
அணியின் எண்ணிக்கை கோயம்புத்தூர் அக்ஷயா கல்லூரி அணியினர் 13 வெற்றி புள்ளிகளும் சென்னை Star Sports அணியினர் 2 வெற்றி புள்ளிகளோடு விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். அருமையான பிடி. கோயம்புத்தூர் அணியினர் 16 வெற்றி புள்ளிகளும் சென்னை அணியினர் 2 வெற்றி புள்ளிகளோடு அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
என்ன மெட்ராஸ் முந்தான மெட்ராஸ்ல இருந்தா
அணியின் எண்ணிக்கை கோயம்புத்தூர் அக்ஷயா கல்லூரி அணியினர் 17 வெற்றி புள்ளிகளும் சென்னை Star Sports அணியினர் 2 வெற்றி. இப்போட்டியினை தொடர்ந்து அடுத்ததாக ஆடுகளத்திலே அலங்கரிக்கக்கூடிய குமணன் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ திருப்பூர் அணியினரும் அவர்களை எதிர்கொண்டு தங்களை தாங்களே தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இப்போட்டியினை தொடர்ந்து அடுத்த சுற்றிலே குமணன் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ அணியினர் திருப்பூர் அணியினரும் கோயம்புத்தூர் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு தங்களை தாங்களே தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு.
மைக் அவர் ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்காரு.
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது, உறுதியானது. சந்திரபாபு சார், விக்ஸ் முட்டாய்.
சார் கபடிக்கு ஒரு டீ வந்துடணும்.
ஏமான்னு கேட்குறேன்.
அருமையான பிடி, அதிலும் ஒரு நழுவல். அணியின் எண்ணிக்கை கோயம்புத்தூர் அணியினர் 19 வெற்றி புள்ளிகளும் சென்னை அணியினர் 5 வெற்றி புள்ளிகள். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளியை பதிவு செய்கின்றார்கள் சென்னை அணியினர். 6 வெற்றி புள்ளிகள்.
மேட்சே முடியும். ஒரு மேட்ச் இருக்குது, ஒரு வாங்கிட்டு வரக்குள்ள மேட்ச் முடிஞ்சிடும். டீ வாங்கிட்டு வரக்குள்ள மேட்ச் முடிஞ்சிடும்.
கோயம்புத்தூர் அக்ஷயா கல்லூரி அணியினரும் Star Sports அணியினர் சென்னை பட்டணம். கடைசி 5 நிமிட ஆட்டம், லாஸ்ட் 5 மினிட்ஸ். அருமையான பிடி, இது கோயம்புத்தூருடைய குறுக்கு பிடி. சென்னை பட்டணத்தினுடைய பிடி இது. அருமையான பிடி பட்டணத்திலிருந்து வரக்கூடிய அணியினர் தங்களது பதிவை பதிவு செய்கின்றார்கள். அருமையான பிடி அணியின். கடைசி 4 நிமிட ஆட்டம், லாஸ்ட் 4 மினிட்ஸ். அணியின் எண்ணிக்கை கோயம்புத்தூர் அணியினர் 22 வெற்றி புள்ளிகளும் சென்னை அணியினர் 8 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அருமையான பிடி, விடா முயற்சி, வாழ்த்துக்கள். அணியின் எண்ணிக்கை கோயம்புத்தூர் அணியினர் 23 வெற்றி புள்ளிகளும் சென்னை அணியினர் 8 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
Star Sports க்கு தெரியுமா அப்படி ஒரு டீம் இருக்குன்னு?
ஸ்டார் SPORTS இது பாகிஸ்தான் டீம்.
ஆடுகளத்தை அடுத்ததாக அலங்கரிக்க போகின்ற அணியினர் குமணன் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ திருப்பூர் அணியினரும் புத்தர் அணியினர் கோயம்புத்தூர் அணியினரும் தயாராக இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அருமையான பிடி, பட்டணத்துக்கே உரிய பிடி, அதிலும் விடாமுயற்சி, விஸ்வரூப வெற்றி.
ஊதுங்க ஊதுங்க ஊதுங்க. 7 பேர் மடக்கி பிடிச்சிட்டாங்க, அதுக்கப்புறம் வந்துட முடியுமா?
கடைசி 2 நிமிட ஆட்டம், லாஸ்ட் 2 மினிட்ஸ்.
என்னாச்சு?
அருமையான பிடி. அணியின் எண்ணிக்கை. கடைசி 1 நிமிட ஆட்டம், லாஸ்ட் 1 மினிட்ஸ். பட்டணத்துக்கே உரிய பிடி. ஆடுகளத்தை அடுத்ததாக அலங்கரிக்க குமணன் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ திருப்பூர் அணியினரும் அவர்களை எதிர்கொண்டு ஆட புத்தர் கோயம்புத்தூர் அணியினரும். இப்போட்டியில் கோயம்புத்தூர் அக்ஷயா சென்னை Star Sports அணியினர் 10 வெற்றி புள்ளிகளும் கோயம்புத்தூர் அக்ஷயா கல்லூரி அணியினர் 25 வெற்றி புள்ளிகளை பெற்று வெற்றி வாகை சூடுகிறார்கள். கோயம்புத்தூர் அக்ஷயா கல்லூரி அணியினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் எங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய சென்னையிலிருந்து வந்திருக்கக்கூடிய Star Sports அணியினுடைய பயிற்சியாளர் மற்றும் தலைவர் வீராங்கனைகளுக்கு மீண்டும் ஒருமுறை வாழ்த்துக்களையும்.